அட்டியின்றி எத்திசையிலும் தமிழ் அன்னையின் புகழ் பேசுவேன். அயன்மொழி பகைதனை அலைக்கடல் கப்புறத்திலே வீசுவேன். அட்டியின்றி எத்திசையிலும் தமிழ் அன்னையின் புகழ் பேசுவேன். அயன்மொழி பகைதனை அலைக்கடல் கப்புறத்திலே வீசுவேன். எட்டி நின்றிடும் தமிழர் வாழ்க தமிழ் என்றிட பறை கொட்டுவேன். எட்டி நின்றிடும் தமிழர் வாழ்க தமிழ் என்றிட பறை கொட்டுவேன். இனியொரு குறை தாய் தமிழுக்கில்லை என்று மார்த்தட்டுவேன். இனியொரு குறை தாய் தமிழுக்கில்லை என்று மார்த்தட்டுவேன். கட்டியின்றி திருமணித்தமிழ் கலை வளர்ப்பதென் ஆசையே. கடல் கடந்த உலகத்தில் எங்குமே கமழும் முத்தமிழ் ஓசையே. கடல் கடந்த உலகத்தில் எங்குமே கமழும் முத்தமிழ் ஓசையே. அட்டியின்றி எத்திசையிலும் தமிழ் அன்னையின் புகழ் பேசுவேன். அயன்மொழி பகைதனை அலைக்கடல் கப்புறத்திலே வீசுவேன். வெட்டியே என்னை வீழ்த்திடும் குருதி விதிரவே அரும் புண்ணிலே. வெட்டியே என்னை வீழ்த்திடும் குருதி விதிரவே அரும் புண்ணிலே. வீழும் போதிலும் தமிழ் தமிழ் என்று வீழுவேன் தமிழ் மண்ணிலே. வீழும் போதிலும் தமிழ் தமிழ் என்று வீழுவேன் தமிழ் மண்ணிலே. அட்டியின்றி எத்திசையிலும் தமிழ் அன்னையின் புகழ் பேசுவேன். அயன்மொழி பகைதனை அலைக்கடல் கப்புறத்திலே வீசுவேன்.